இந்த பொசிஷன் உட்கார வச்சு கால் நீட்டி இதே மாதிரி இந்த கையை இப்படி வச்சு இந்த கையால் இந்த கையை கீழே அப்படியே நீட்டிட்டு இந்த கையை வந்து நம்ம வந்து இந்த கால் அமுத்தணும். ஏன்னா கால் கால் தூக்கினா அது ஃப்ரீ ஆயிடும். நம்ம இந்த கால் அமுத்துறதா நம்ம இந்த நம்மளோட கால் தூக்கி இவங்க கால் மேல வச்சுக்கணும். இந்த பொசிஷன் உட்கார வச்சு இதான் இப்படி செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே கீழே இருக்கிற அந்த பிடிப்பு எல்லாமே ஃப்ரீ ஆயிடும். சரிங்களா? அடுத்து பின்னால் இருந்து லைட்டாக கட்டி விட்டுருங்க. இது ஒரு மெத்தட். சரிங்களா? ரொம்ப கவனமாக பண்ணணும், பார்த்துக்கணும். அடுத்தது வேற இதே வந்து இடுப்புக்கு படுத்துருக்கு. இந்த இப்போ இவங்களை வந்து படுக்க வச்சாச்சு. படுக்க வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இப்படி கை கோர்த்துக்கணும். கை கோர்த்து உடனே இப்படி சேர்த்து பிடிச்சிக்கணும். சரிங்களா? வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி கை கோர்த்து நல்லா புடனையில் சேர்த்து பிடிச்சிக்கங்க, இது வந்து லூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த நெஞ்சு பிடிப்பு, இந்த இடுப்பு கட்டை பிடிப்பு, அது எல்லாமே வந்து இப்போ சரியாயிடும். ஒரே செகண்ட் தான். நம்மகிட்ட வந்தாலே வைத்தியத்தில் அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தான் நம்மளோட சிகிச்சை கொடுப்போம். ஆனால் வந்து இப்படியெல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு ஆச்சரிய இதில் தான் வந்து வந்தவங்க போவாங்க. சரிங்களா? இப்போ நெஞ்சு பிடிப்பு, அதே சமயம் இடுப்பு பிடிப்பு, அதே சமயம் அந்த முதுகு தண்டோட இருக்கிறது பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து ஒன்றுக்கு ஒன்று ஏறி நிற்கிறது அப்படியே விரிச்சு கொடுக்கும். இதுதான் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம், ஃப்ரீ பண்ண போகிறோம். இந்த பொசிஷனில் படுக்க வச்சாச்சு. அதே மாதிரி உடனே கட்டியாச்சு. கட்டிட்டு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையை வந்து நம்ம இப்படி பிடிக்கலாம். இந்த ஆங்கிள் பிடிச்சி இப்படி தூக்கி இவங்க வந்து லூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. தூக்கி ஒரு அமுத்து. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப அந்த முதுகு தண்டுவடத்துக்கு, இடுப்பு வலிக்கு, நெஞ்சு பிடிப்புக்கு ரொம்ப ரொம்ப பிரத்யேகமான ஒரு மெத்தேடு. ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், படுக்க வச்சுட்டு இந்த மாதிரி உடனே நல்லா டைட்டாக கட்டிங்க, கையை லூஸாகக்கூடாது, அமுத்தும் போது சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி வச்சு லைட்டாக தூக்கி ஒரு அமுத்து. இது பண்ணாலே முதுகு தண்டுவடம் அந்த ஏறி நிற்கிற எலும்பு பூராமே நல்லா டைட்டாக இருக்கிறது விரிஞ்சு கொடுத்துரும். சரிங்களா? இது ஒரு மெத்தேட். ரொம்ப கவனமாக பண்ணுங்க, ரொம்ப போட்டு அமுத்திடக்கூடாது. சரிங்களா? பார்த்து பயிற்சி பண்ணுங்க. இப்போ அதே இடுப்பு வலிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களை வந்து திரும்பி படுக்க வைக்கணும். திரும்பி குப்புற படுக்க வைக்கிறோம். இந்த மாதிரி குப்புற படுக்க வச்சுட்டு இந்த ரெண்டு கையை வேறு இப்படி பிரிச்சுக்கிறாரு. அதாவது இப்படி கையை கோர்த்து, இல்லாட்டி இந்த கை மேலே இந்த கையை வச்சு நெத்தியில் இப்படி வச்சு படுக்க சொல்லிடணும். அப்போ தான் வந்து இந்த முதுகு தண்டோட நேராக இருக்கும். ஏதோ கோணையா இப்படி ஒரு கை, இப்படி ஒரு கை, இல்லை இங்கே இப்படி ஒரு கையை வச்சு படுத்திருந்தாங்கன்னா இந்த முதுகு தண்டு நேராக இருக்காது. இப்போ இந்த பொசிஷனில் தான் படுக்க வைக்கணும். எப்படின்னா நல்லா நேராக படுக்க வச்சு இந்த கை மேலே இந்த கை வச்சு இப்படி வச்சு தலையில் பொசிஷனில் அவங்க படுக்கிற பொசிஷன் அந்த மாதிரி வச்சு படுக்க வச்சாங்க. அப்போ தான் வந்து இந்த முதுகு தண்டோட நேராக இருக்குது. இல்லாட்டி கிராஸாக மேலே முன்ன பின்ன நகர்ந்துடும். சரிங்களா? நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டியது அதுதான். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சொல்லணும், இந்த மாதிரி வைங்க, உங்களுக்கு முதுகு தண்டு நேராக வரும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ அவங்க நம்ம பொசிஷனுக்கு வச்சுருவாங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நேராக படுத்ததுக்கப்புறம் மேலே நின்றுட்டு இங்கே நல்லா நல்லா போட்டு நீர் விடணும். நீர் விட்டால் என்ன ஆகும், இந்த ரத்த ஓட்டமெல்லாம் வந்து மேலே இருந்து கீழே வரைக்கும் வரும். கீழே வந்ததுக்கப்புறம் இங்கே இடுப்பு கட்ட ஒரு 2 புள்ளி இருக்கும் இந்த இடத்துல. நீங்கள் அந்த பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடுப்பு கட்ட ஒரு 2 புள்ளி இருக்குது கரெக்டாக. இந்த 2 கட்டை விரல் வச்சு அந்த புள்ளியில் வலது பக்கம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று சுற்றுனீங்கன்னா இந்த இடுப்பில் இருக்கிற அந்த நரம்பு கொஞ்சம் ஃப்ரீயாகி கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த 2 புள்ளி மேலேயே இந்த புள்ளிக்கு நடுவில் கை வச்சு இப்படி சைடில் பிரித்து விடணும். 2 கட்டை விரல் வச்சு இப்படி சைடில் இப்படி பிரித்து விடணும். இப்படி ஒரு 3 டைம் பண்ணிட்டுமா? பண்ணினதுக்கப்புறம் இந்த பொசிஷனில் இந்த காலை தூக்கி லைட்டாக ஷேக் பண்ணுறோம். ஷேக் பண்ணோம்னா இந்த பார்ட்டு மட்டும் தான் தனியாக ஆடு, சரிங்களா? இந்த பார்ட்டு தனியாக ஆடு. அப்போ இந்த இடத்துல தானே அவங்களுக்கு வலி இருக்குது. அதனால இந்த ஷேக்கிங்லேயே அவங்களுக்கு கொஞ்சம் அந்த நரம்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த கையை வந்து நம்ம பிடிச்சிக்கிறோம். இந்த காலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு நம்மளோட கால் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட காலை இவங்களோட புட்டப்பகுதியில் வைக்கிறோம். அதாவது இது வந்து மேடான பகுதி, இந்த மேடுக்கு கொஞ்சம் மேலே இந்த இடத்துல தான் வந்து இந்த காலோட எலும்பு வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஜாயிண்டில் கால் வைக்காம கொஞ்சம் ஒரு 4 விரல் மேலே தள்ளி வைக்கிறோம், சரிங்களா? அப்போ தான் வந்து இந்த எலும்பு வந்து வளைஞ்சு கிடைக்கும். அது மேலேயும் ஜாயிண்ட் மேலேயும் நம்ம கால் வச்சோம்னா அது வளையாது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த புட்டப்பகுதியிலிருந்து ஒரு 4 விரல் மேலே வச்சு கால் வச்சு அமுத்துறோம். அப்போ என்ன பண்ணுறோம், அடுத்தது என்ன பண்ணுறோம், இந்த கால் வச்சு நான் அமுத்துறேன். அதே சமயம் இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்னொரு கையில் போட்டு இந்த காலை இப்படி மேலே தூக்குவேன், சரிங்களா? இந்த கால் வச்சு அமுத்தி இந்த பொசிஷனில் மேலே வைக்கணும், சரிங்களா? இது வந்து தெரியாது, இந்த கால் பண்ணுற பாருங்க. இப்போ இந்த குட்டப்பகுதியிலிருந்து ஒரு 4 விரல் மேலே இங்கே கால் வச்சாச்சு. கால் வச்சு இந்த காலை வந்து பிடிக்கிறோம். இந்த காலை வந்து நம்ம பிடிச்சிட்டு இந்த காலை நான் கீழே அமுத்தணும். அதாவது இந்த காலை வந்து நான் கீழ் நோக்கி அமுத்தணும், இந்த காலை வந்து நான் மேல் நோக்கி தூக்கணும், சரிங்களா? இந்த காலை நான் மேலே தூக்கிட்டேன், இந்த காலை வச்சு கீழே அமுத்துறேன், சரிங்களா? இந்த பொசிஷன் தான் பார்த்துக்கங்க. இந்த காலை கீழே அமுத்தணும், அதே டைம் இந்த காலை மேலே தூக்கணும். அட்டன் டைமில் போனாலும் மேலே தூக்கி ஒரு அமுத்தம். இதே மாதிரி 3 டைம் பண்ணிட்டோம்னா இங்கே இருக்கிற அந்த இடுப்பு வலி, ஜாயிண்ட் வலி இது எல்லாமே வந்து காணாமல் போயிடும். இது ரொம்ப ரொம்ப கவனமாக தான் பண்ணணும். இந்த காலுக்கும் அதே மாதிரி தான் சேர்த்து இந்த பொசிஷன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். கொஞ்சம் மாறிடுச்சுன்னா இவங்களுக்கு அப்புறம் எச்ச இடுப்பு வலி வந்துடும். இந்த மெத்தட் பண்ணிங்கனாலே வந்து சூப்பராக கேட்கும். அந்த இடுப்பு எலும்புகள் எல்லாமே வந்து விரிஞ்சு கிடச்சி ரத்த ஓட்டம் ஓடி அவங்க வந்து ஃபஸ்ட்டு நடக்க முடியாமல் வந்தது எல்லாமே வந்து இடுப்பு வலி காரணத்தால் தான். அப்போ வந்து அது சீக்கிரம் வந்து ரெடி ஆகும், சரிங்களா? ரொம்ப கவனமாக பயிற்சி பண்ணுங்கள். இந்த மெத்தட் பண்ணுங்கள். அடுத்தது வேறு மெத்தட் பண்ணலாம்.